Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote buymote online happy shopping buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தின் நன்மைகள் மற்றும் அதன் பயன்கள். நமது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கிறது. அதிக விட்டமின் சி செறிவு இருப்பதால் உடல் தொற்றுக்களை சிறப்பாக தடுக்க முடியும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆரஞ்சுகளில் உள்ள பொட்டாசியம் மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. 100 கிராம் ஆரஞ்சு பழத்தின் ஊட்டச்சத்து மதிப்பு: புரதம் 94 கிராம், ஆற்றல் 47 கிலோ கலோரி, கொழுப்பு 0.12 கிராம், கார்போஹைட்ரேட் 11.8 கிராம், நார்ச்சத்து 2.4 கிராம், மொத்த சர்க்கரை 9.35 கிராம், கால்சியம் 40 மில்லிகிராம், விட்டமின் C 53.2 milligram, phosphorus 14 milligram, potassium 181 milligram என்று அத்தனையும் இந்த கமலா பழம் என்கிற ஆரஞ்சு பழத்தில் உள்ளது. ஆரஞ்சு நிறத்தின் பண்பு: ஆரஞ்சுகள் அவற்றின் பிரகாசமான ஆரஞ்சு நிறம், ஜூஸு, சதை மற்றும் இனிப்பு சுவைக்கு பெயர் பெற்றவை. விட்டமின் சி, நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. இவற்றின் பணக்கார ஊட்டச்சத்து சுயவிவரத்தின் காரணமாக பல பயனுள்ள பண்புகளை கொண்டுள்ளன கமலா என்கிற ஆரஞ்சு. நீர் சத்து அதிகமாக இருப்பதால் அதிக நீர் சத்து மூலம் உடல் நீரேற்றமாக வைக்கப்படுகிறது. நம் உடலுக்கு அவசியம் ஆரஞ்சு கமலா தேவைப்படுகிறது. ஆரஞ்சு என்கிற கமலா நான்கு வகைப்படும். தொப்புள் ஆரஞ்சு எளிதில் உரிக்கப்படும் தோல் மற்றும் விதையற்ற தன்மை உடையது. கலோனியா ஆரஞ்சு இனிப்பு மற்றும் சில விதைகள் கொண்ட இந்த ஜூசி ஆரஞ்சு பழச்சாறு அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. இரத்த ஆரஞ்சு அவற்றின் அடர்த்தியான கருஞ்சிவப்பு சதையால் வேறுபடுகின்றன.
இந்த சிட்ரஸ் பழங்கள் பெரியின் குறிப்புகளுடன் ஒரு தனித்துவமான இனிமையான சுவையாக இருக்கிறது. காரா காரா ஆரஞ்சு இளஞ்சிவப்பு சிவப்பு நிறத்தில் இனிப்பு, ஒரு அளவு அமில சுவை மற்றும் சதை கொண்ட தொப்புள் ஆரஞ்சு வகையை சேர்ந்தது. மாண்டரின் மாண்டரின் ஆரஞ்சு மற்ற ஆரஞ்சுகளை விட இனிப்பானவை, சிறியவை மற்றும் விரைவாக உரிக்கக்கூடியவை. அவை பெரும்பாலும் சாலட் மற்றும் சிற்றுண்டிக்கு பயன்படுத்தப்படுகிறது. கமலா என்கிற ஆரஞ்சில் நார் சத்து அதிகமாக உள்ளது. இது ஆரோக்கியமான நமது செரிமான அமைப்பை ஊக்குவிக்கிறது மற்றும் மலச்சிக்கலுக்கு எதிராக பாதுகாக்கிறது. இந்த கமலா என்கிற ஆரஞ்சில் விட்டமின் சி அதிகமாக உள்ளது. நமக்கு விட்டமின் சி நம் சருமத்தை குண்டாகவும் இளமையாகவும் வைத்திருக்கும். கமலா என்கிற ஆரஞ்சில் விட்டமின் ஏ மற்றும் பிற பொருட்கள் ஆரோக்கியமான நம் கண்கள் மற்றும் பார்வையை பொதுவாக பராமரிக்க உதவுகிறது. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.